மக்களவைத் தேர்தலில் வாக்களித்ததன் மூலம் முதல் முறையாக தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியது மகிழ்ச்சி அளிப்பதாக முதன்முறை வாக்காளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். சில வாக்குச்சாவடிகளில் முதல் முறை வாக்காளர்களை தொப்பி அணிவித்து வரவேற்றனர். வாக்குச்சாவடியிலிருந்த அலுவலர்கள் பதற்றத்தை தணிக்க உதவியதாக மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய ஓட்டை காஸ்ட் பண்ண வந்திருக்கேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஓட்டு போடுறதுன்றது நம்மளுடைய ஜனநாயக கடமை. நம்ம எல்லாருமே வந்துட்டு ஓட்டு கண்டிப்பாக காஸ்ட் பண்ணணும். சில பேர், பெரும்பாலான மக்கள் வந்துட்டு இந்த ஒரு நாள் டேவை வந்து ரிலாக்ஸாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் எல்லாருமே கண்டிப்பாக வந்து அவங்களோட ஓட்டை காஸ்ட் பண்ணணும்.
ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போனேன். எப்படி இருக்குன்னு தெரில. அப்புறமே போனேன். ஃபஸ்ட்டு லைனில் நிற்க சொன்னாங்க. அப்புறம் உள்ளே போனேன், வாக்குச்சாவடி உள்ளே போனேன். அடையாள அட்டை காட்ட சொன்னாங்க. அப்புறம் கையில் மை வச்சாங்க. எனக்கு பிடிச்ச வேட்பாளரை தேர்ந்தெடுத்தேன். இந்திய குடிமகன் ஆகிட்டேன். நானும் ஃபஸ்ட் டைம் ஜனநாயக பொண்ணாக ஆகிட்டேன்னு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறோம். உள்ளே போகும்போது கொஞ்சம் நர்வஸ் அண்ட் டென்ஷனாக இருந்துச்சு. பட் உள்ளே வந்து எப்படி ஓட் பண்ணணும்னு கைடன்ஸ் ப்ளஸ் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதால் ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓட் பண்ணுறதால மகிழ்ச்சியாக இருக்குது.
இது என்னோட ஃபஸ்ட்டு ஓட்டு. ஃபஸ்ட்டு ஓட்டு பாராட்டு விதமாக கேப் போட்டு எங்களை மகிழ்ச்சிருக்காங்க. மேலும் மேலும் வருங்காலத்தில் வந்து எலெக்ஷனில் வந்து ஓட்டுகளை பதிவு செய்வோம் என்று சொல்லிக்கிறேன்.
எப்படி இருக்கு உங்களோட ஃபீலிங்? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டுருக்கீங்க.
நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் போடுறது வந்து ஜனநாயக உரிமையை கடமை செஞ்சுருக்கோம், கடமையை நிறைவேற்றிட்டோம். அதனால் சந்தோஷமாக இருக்கு.
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நான் ஓட் பண்ணுறேன். ஓட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறோம். உள்ளே போகும்போது தான் பதட்டமாக இருக்குது. அதுக்கடுத்து எல்லாருமே கைட் பண்ணி கரெக்டாக எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நம்மளை ஓட் பண்ண வச்சிடுறாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் ஓட் பண்ணுறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணேன்னு நினைக்கும் போது முதல்ல கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. அடுத்து ஃபுல்லுமே கைட் பண்ணாங்க. நானும் எலெக்ஷனில் ஓட் பண்ணேங்கிறதுல ஹாப்பியாக இருக்கேன். நான்.
எனக்கு ஓட்டர் ஐடி வந்து 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் அது வரைக்குமே ஓட் போடலை. ஆனால் இதுக்கு முன்னாடி சின்ன வயசுலலாம் அப்பா அம்மா ஓட் போட வரப்போ என்னை கூட வருவாங்க, நான் பார்த்துட்ருப்பேன். ஸோ இந்த வாட்டி என் கையிலேயே இந்த இங்க் வந்திருக்கு, நான் ஓட் போட்டிருக்கேன், நான் ஒருத்தவங்கள தேர்வு செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறப்போ எனக்கு அது ஒரு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
18வது மக்களவைத் தேர்தலில் முதல் முறையாக வந்து ஓட்டு போடுறேன். இது இந்த ஓட்டுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு டைம் போடுறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சாதாரண மனுஷனோட வாக்கும் ஒரு நாட்டினோட பிரதமர் வாக்கும் இதில் வந்து சமம். ஸோ வந்து இதில் ஓட்டு போட்டது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அறிவை வந்து விசாலமாக்கி அரசியலை வந்து உற்று நோக்கி நம் வாழ்வில் அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல் தான். 100% ஓட்டளிச்சா நாட்டினோட மக்கள் வளர்ச்சி வந்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.